இப்போ நான் பார்க்க போகிறது நைன்த்து மேக்ஸ் ஃபஸ்ட்டு சாப்டர் பயிற்சி ஒன்று புள்ளி ஆறில் பத்தாவது கணக்கு பார்க்க போகிறோம். சம் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆயிரம் விவசாயிகளிடம் நடத்தப்பட்ட ஆய்வில் அறநூறு விவசாயிகள் நெல் பயிரிட்டதாகவும் முந்நூற்றி ஐம்பது விவசாயிகள் கேழ்வரகு பயிரிட்டதாகவும் இரநூத்தி எண்பது விவசாயிகள் மக்காச்சோளம் பயிரிட்டதாகவும் தெரிவித்தனர். மேலும் நூற்றி இருபது விவசாயிகள் நெல் மற்றும் கேழ்வரகு, நூறு விவசாயிகள் கேழ்வரகு மற்றும் மக்காச்சோளம், எண்பது விவசாயிகள் நெல் மற்றும் மக்காச்சோள பயிர்களையும் பயிரிட்டனர். ஒவ்வொரு விவசாயியும் மேற்கண்டவற்றில் குறைந்தது ஒரு பயிராவது பயிரிடச் செய்தனர் எனில் மூன்று பயிர்களையும் பயிரிட்ட விவசாயிகளின் எண்ணிக்கையை காண்க. அப்போது என்ன கொடுத்துருக்காங்க? இப்போது ஆயிரம் ஃபார்மர்ஸ் இருக்காங்க, சரிங்களா? இவங்க மேற்கொண்ட இந்த ஆய்வில் வந்து அறுநூறு பேர் வந்து நெல்லை வந்து பயிரிடு செய்கிறாங்க, முந்நூற்றி ஐம்பது பேர் பார்த்திங்கன்னா கேழ்வரகு பயிரிடு செய்கிறாங்க, இரநூத்தி எண்பது பேர் பார்த்திங்கன்னா மக்காச்சோளத்தை வந்து பயிரிடு செய்கிறாங்க. இதில் நூற்றி இருபது பேர் வந்து எப்படி நெல்லையும் கேழ்வரகு ரெண்டையுமே பயிரிடு செய்கிறாங்க. அதே போல் நூறு பேர் பார்த்திங்கன்னா நூறு வி விவசாயிகள் பார்த்திங்கன்னா கேழ்வரகு மக்காச்சோளம் ரெண்டுத்தையும் பயிரிடு செய்கிறாங்க. எண்பது விவசாயிகள் பார்த்திங்கன்னா நெல் மக்காச்சோளம் ரெண்டுத்தையும் பயிரிடு செய்கிறாங்க. இதில் நம்மளை என்ன கேட்குறாங்க? எல்லா விவசாயிகளும் ஒரு பயிரையாவது பயிரிடு செஞ்சால் நெல், கேழ்வரகு, மக்காச்சோளம் இந்த மூணு பயிரையும் பயிரிடு செய்கிறவர்களுடைய எண்ணிக்கையை காண்க. எண்ணிக்கை நம்மளை கேட்டிருக்காங்க. எண்ணிக்கைன்னு சொன்னாவே நமக்கு எண்ணிக்கைன்னாலும் சரி, இல்லை மொத்தம் கொடுத்துருந்தாவே நமக்கு என் ஆஃப், சரிங்களா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், இந்த நெல், கேழ்வரகு, மக்காச்சோளம் மூணுத்தையும் ஏபிசின்னு நம்ம எடுத்துக்குவோம். பாருங்கள், இப்போ நெல், கேழ்வரகு, மக்காச்சோளம் பயிரிடுற விவசாயிகள் பார்த்திங்கன்னா நம்ம ஏபிசின்னு நம்ம எடுத்தாச்சு. இப்போ எவ்வளோ கொடுத்துருக்காங்க? நெல்லை பயிரிடு செய்கிறவங்க நூற்றி இருபது. நெல் வந்து நம்ம ஏன் எடுத்திருக்கோமா? இப்போ எண்ணிக்கைன்னும் போது என் ஆஃப். அப்போ என் ஆஃப் ஏ வந்து எவ்வளவு? இரநூத்தி சரி அறநூறு பேர், சரிங்களா? அடுத்து என் ஆஃப் பி, பின்னா கேழ்வரகு. கேழ்வரகு எத்தனை பேர் பயிரிடு செய்கிறதா கொடுத்துருக்காங்க? முந்நூற்றி ஐம்பது பேர். இப்போ முந்நூற்றி ஐம்பது. அடுத்து என் ஆஃப் சி, சின்னா மக்காச்சோளம். மக்காச்சோளம் எத்தனை பயிரிடு செய்கிறாங்க? இரநூத்தி எண்பது பேர் பயிரிடு செய்கிறாங்க, சரிங்களா? இப்போ இதில் நெல், கேழ்வரகு, நெல் என்னும் போது ஏ வரும், கேழ்வரகுன்னா பி வரும். இப்போ ரெண்டையும் பயிரிடு செய்கிறாங்க அப்படின்னும் போது ரெண்டுமே செய்கிறாங்க. அப்போ ஏவுக்கும் பிக்கும் பொதுவாக வருங்க. நமக்கு டயக்ராம் தேவை கிடையாது, எல்லாமே போடலாம். அப்போது ரெண்டுத்தையும் பயிரிடு செய்கிறாங்கன்னா நம்ம ரெண்டு வெண்படத்துக்கும் நடு சென்டரில் தான் வருமே. அப்போ ஏ வெட்டு பி எண்ணிக்கை என்னும் போது என்.
ஈக்குவல் எத்தனை பேர் பயிரிடு செய்கிறாங்க? ஏபி நூற்றி இருபது பேர். அதே போல் என் ஆஃப் கேழ்வரகு மக்காச்சோளத்தை எத்தனை பே எத்தனை பேர் பயிரிடு செய்கிறாங்க? பி வெட்டு சி நூறு பேர். அடுத்து மக்காச்சோளத்தையும் நெல்லையும் பயிரிடு செய்கிறவங்க எத்தனை பேர்? என் ஆஃப் ஏ வெட்டு சி ஈக்குவல் எண்பது. இங்கே நீங்கள் ஏ வெட்டு சின்னு எழுதினாலும் சரி, இல்லை சி வெட்டு ஏன்னு எழுதினாலும் சரி, சரிங்களா? நமக்கு டோட்டல் எவ்வளோ? ஆயிரம் விவசாயிகள் நடத்தப்பட்ட ஆய்வில். இப்போ ஆயிரம்ன்ட்டு அவங்களே கொடுத்துட்டாங்க. அப்போ இங்கே வந்து என் ஆஃப் ஏ சேர்ப்பு பி சேர்ப்பு சி பார்த்திங்கன்னா ஆயிரம். இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? என் ஆஃப் ஏ வெட்டு பி வெட்டு சி. வெட்டுன்னா இப்போ ஏ பி சி மூணு வெண்படத்துக்கும் சென்டரில் வரும் பார்த்தீங்களா? அந்த மதிப்பு எவ்வன என்ன எத்தனை, இதை நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? நம்ம மதிப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். என் ஆஃப் ஏ வெட்டு பி வெட்டு C equal N of A plus N of B plus N of C minus N of A வெட்டு B minus N of B வெட்டு C minus N of A வெட்டு C plus N of A வெட்டு பி வெட்டு சி. சரிங்களா? சரி, இங்கே சேர்ப்பு மாற்றிக்கோங்க. இப்போ நம்ம என் ஆஃப் ஏ வெட்டு பி வெட்டு சியோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு என் ஆஃப் ஏ சேர்ப்பு பி சேர்ப்பு சினோட வேல்யூ எவ்வளவு? ஆயிரம். ஈக்குவல் என் ஆஃப் ஏவோட மதிப்பு எவ்வளவு? அறநூறு. ப்ளஸ் என் ஆஃப் பினோட மதிப்பு எவ்வளவு? முந்நூற்றி ஐம்பது. ப்ளஸ் என் ஆஃப் சினோட மதிப்பு இரநூத்தி எண்பது மைனஸ் என் ஆஃப் ஏ வெட்டு பியின் மதிப்பு நூற்றி இருபது மைனஸ் என் ஆஃப் பி வெட்டு சியோட மதிப்பு நூறு மைனஸ் என் ஆஃப் ஏ வெட்டு சியோட மதிப்பு எண்பது ப்ளஸ் என் ஆஃப் ஏ வெட்டு பி வெட்டு சியின் மதிப்பு நாம் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அப்போ ஆயிரம் ஈக்குவல் அறநூறு முந்நூற்றி ஐம்பது இரநூத்தி எண்பது, இந்த மூணு மதிப்பையும் கூட்டணும் நமக்கு என்ன கிடைக்கும் வேல்யூ? ஆயிரத்தி இரநூத்தி முப்பது. சரிங்களா? இப்போ இங்கேயும் மைனஸ் இங்கேயும் மைனஸ் இங்கேயும் மைனஸ், குறி ஒரே மாதிரி இருக்கும்போது கூட்டணும். அப்போ நூற்றி இருபது நூறு எண்பது கூட்டினா நமக்கு என்ன கிடைக்கும்? முந்நூறு. குறி என்ன? மைனஸ். இப்போ மைனஸ் முந்நூறு. இங்கே ப்ளஸ் என் ஆஃப் ஏ வெட்டு பி வெட்டு சி. இப்போ ஆயிரத்தி இரநூத்தி முப்பதுலேருந்து முந்நூறு கழிச்சிட்டோம்னா மீதி நமக்கு எவ்வளோ கிடைக்கும்? தொள்ளாயிரத்தி முப்பது.
அப்போது ஆயிரம் ஈக்குவல் தொள்ளாயிரத்தி முப்பது. பெரிய எண்ணுக்கான குறி ப்ளஸ்ஸு, இப்போ ப்ளஸ் தொள்ளாயிரத்தி முப்பது ப்ளஸ் என் ஆஃப் ஏ வெட்டு பி வெட்டு சி. இப்போ இந்த தொள்ளாயிரத்தி ப்ளஸ்ஸாக இருக்கா? தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுன்றது ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது மைனஸாக மாறுமா? அப்போ ஆயிரம் மைனஸ் தொள்ளாயிரத்தி முப்பது ஈக்குவல் என் ஆஃப் ஏ வெட்டு பி வெட்டு சி. இப்போ லெஸ் பண்ணலாமா? லெஸ் பண்ணும்போது நமக்கு என்ன மதிப்பு கிடைக்கும்? எழுபது. இப்போ எழுபது ஈக்குவல் என் ஆஃப் ஏ வெட்டு பி வெட்டு சி. அப்போ ஆன்சர் என்ன வரும்? என் ஆஃப் ஏ வெட்டு பி வெட்டு சி ஈக்குவல் எழுபது. பிளாக்ல கொடுத்துக்கோங்க.
ஃபைனலாக எடுத்து மூன்று பயிர்களையும் பயிரிட்டு விவசாயியின் எண்ணிக்கை தான் நம்மளை கேட்டிருக்காங்க. எழுபது அப்படின்ட்டு எடுத்து கீழே எழுதிக்கோங்க. சரிங்களா?